பதினோராவது ஐபிஎல் சீசன் மும்பை வான்கடே மைதானத்தில் பிரம்மாண்டமாக தொடங்குச்சு. மும்பை சென்னை மோதின இந்த பரபரப்பான ஆட்டத்தில் சென்னை டீம் த்ரில் வெற்றி அடைஞ்சாங்க. கடைசியில் இறங்கின கேதார் ஜாதவ் சிக்ஸரும் ஃபோரும் அடித்து வெற்றி தேடி தந்தார். இப்படி இருக்கும்போது இன்னைக்கு நடக்கிற மேட்ச்சில் சென்னை கொல்கட்டா டீம் மோதுறாங்க. இந்த மேட்ச் சென்னையில் நடக்குது. இப்படி இருக்கும்போது சென்னை டீமில் முக்கியமான மூணு பிளேயர்ஸ் காயம் காரணமாக ஆட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. மும்பையில் நடந்த மேட்ச்சில் கேதார் ஜாதவுக்கு காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் விளையாட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி டியூப்ளிசஸ் காயம் காரணமாக அவதிப்பட்டு வருவதால் இன்னைக்கு போட்டியில் விளையாடுவாரா மாட்டார்னு இது வரைக்கும் தெரியல. முரளி விஜயம் காயம் காரணமாக ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் விளையாடல. இந்த போட்டியில் அவர் விளையாடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி வீரர்கள் காயம் அடைஞ்சு இருக்கிறதுனால சென்னை டீம் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. இப்படி இருக்கும்போது ரெய்னா, பிராவோ, அம்பத்தி ராயுடு அதிரடி காட்ட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கொல்கட்டா டீமும் ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. இந்த ரெண்டு டீமுமே ரெண்டு தடவை ஐபிஎல் கப்பை வின் பண்ணியிருக்காங்க. சமபலம் வாய்ந்த இந்த ரெண்டு டீமும் மோதுறது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சென்னை டீம் சொந்த மண்ணில் விளையாடுறதுனால ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நடக்கிற மேட்ச்சில் சிஎஸ்கே தன்னோட அதிரடி ஆட்டத்தை காட்டி சென்னை ரசிகர்களை உற்சாகப்படுத்துவாங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.